அப்பா பையன் சென்டிமெண்ட்டு, அம்மா பொண்ணு சென்டிமெண்ட்டு, இந்த மாதிரியான படங்கள், ஃபுல் சென்டிமெண்ட் மூவிஸ், அப்புறம் கொஞ்சம் மாஸ் மூவி, இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் முழுக்க முழுக்க ஒரு டான்ஸ் மியூசிக்கல் மூவி. டான்ஸ்னால் உங்களுக்கே தெரியும் ஃபுல்லாக. அதுவும் பிரபுதேவா மாஸ்டர் மாதிரி ஒருத்தருக்கு வந்து நீங்கள் பாட்டு போடுறதுங்கிறது கொஞ்சம் சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா பயமாக இருக்கும். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து திருட்டுத்தனமாக போய் படம் பார்த்துருக்கோம். காதலன்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் அவ்வளோ ரசித்த ஒருத்தர், அவ்வளோ அழகான டான்ஸ் பண்ணுற ஒருத்தர், அவருக்கு பாட்டு போடுறதுனா வந்து சார் ஃபஸ்ட் டைம் வந்து al.vijay சார் வந்து கருவு பண்ணிகிட்டு இருந்தோம். பண்ணி முடித்தோடனே சார் சொல்லிட்டு இருந்தார் இந்த படம் பண்ண போகிறோன்னே. பயமாக இருந்தது. அப்புறம் என்னென்னா ஓகே ஆரம்பித்தோம். அப்படியே அவருக்கு நான் போட்டு போட்டு காமிப்பேன் சார், கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கா ஒன்று பண்ணலாமான்னு. ஆனால் எனக்கு ரொம்ப thanks sir, actually நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணீங்க நிறையா. இந்த படம் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் வெளியிலேருந்து பார்க்கும்போது இருக்கிற மாதிரி இந்த படம் ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா என்னோடய ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லாம் சும்மா இதை நான் வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க இப்போ எக்ஸாம்பிள் இந்த படத்தோட ஒரு சீன் ஏதாவது நான் வந்து பிஜிஎம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸ்டாப் பண்ணிடுவேன் இடையில. ஏன்னா நம்ம ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ப்ளே பண்ணணுங்கிறதுக்காக. எங்கள் வீட்டில் சும்மா பின்னால் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க ஸ்டாப் பண்ண விட மாட்டாங்க. எதுக்கு ஸ்டாப் பண்ணுறீங்கன்னு திட்டுறாங்க. எதுக்குன்னா அவங்க அந்த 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 ஃப்ளோ இருக்குல்ல, அவங்க அதை ரசிக்கிறாங்க. இது ஒரு டான்ஸ் மூவின்னு பார்க்குறவங்களுக்கு ஒரு டான்ஸ் மூவி, ஆனால் இதுக்குள்ளே அவ்வளோ எமோஷன் இருக்குது. நார்மலாக காம்படிஷன் நடக்குது, டிவி ஷோஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு டான்ஸ் காம்படிஷனாக இருக்கட்டும், இல்லை ஒரு சிங்கிங் காம்படிஷனாக இருக்கட்டும், ஒரு காம்படிஷனாக தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு எமோஷன் இருக்கு இல்லையா, அது பேரண்ட்ஸுக்குள்ள ஒரு எமோஷனாக இருக்கட்டும், இல்லை அந்த சேனல் சம்மந்தமான எமோஷன், அந்த மாதிரி ஒரு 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 எமோஷன், ஒரு ஒரு பெரிய ஒரு கதை இருக்குது இந்த இதுக்குள்ளே. ஸோ இந்த மூவியை நான் வந்து ஒரு டான்ஸ், ஒரு எமோஷ்னல் டான்ஸ் மியூசிக்கல் மூவியாக பார்க்குறேன். என்னால் முடிஞ்ச மேக்ஸிமம் நான் பண்ணியிருக்கேன். விஜய் சார் அதான் சொல்லணும் எப்படின்னு, ஏன்னா படம் பார்த்துருக்கோம், நேற்றுக்கு தான் சார் பார்த்துட்டு சொல்லியிருந்தார். ஸோ பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த படம் எனக்கு வந்து சாம் ஹீரோ இப்படிப்பட்ட ஒரு ஜனரும் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு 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 இதை காமிக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஸோ நான் தொடர்ந்து சார் கூட நிறைய படங்கள் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா அவர் வந்து பண்ணுறது எல்லாமே ரொம்ப என்ன சொல்கிறதுனா கண்ணை மூடிட்டு நீங்கள் சொல்லலாம், அவ்வளோ அவ்வளோ எமோஷன் அதில் இருக்கும். அவர் எப்படி தான் சார் வந்து அவ்வளோ எமோஷன் கொண்டு வர்றாரு, அதுவும் குழந்தைங்க கிட்ட வந்து ஒரு எமோஷன் கொண்டு வர்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. பிரபுதேவ மாஸ்டர், ஐஸ்வர்யா மேம் எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பசங்க வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, நம்ம ஆச்சரியமாக இருக்கும், இவங்க ஏன் ஒரு சின்ன பசங்க இவங்க டான்ஸ் இதுக்கு முன்னால் வந்து டான்ஸ் எல்லாம் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க வேறு நார்த்துலலாம். ஆனால் இவங்க வந்து ஒரு சினிமாவுக்கு இவங்க வந்து புதுசுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலி அவங்க. ஆனால் எமோஷனாக அந்த படத்தில் நிறையா விஷயங்கள் நடிக்கும் போதில் அவங்க அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு ஒரு குண்டு பையன் ஒருத்தன் இருப்பான், அவன் பண்ணும்போதெல்லாம் அவன் பண்ணுற சேட்டைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த படம் குடும்பமாக நீங்கள் உட்காந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பயங்கர என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ இந்த படம் வந்து உண்மையாகவே பெரிய லெவலில் ஹிட் ஆகும். அதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள், உங்களுடைய ப்ரேயர், உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை. Thank you, thank you so much.
Thank you.